ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய துடப்பத்தை வந்து எப்படி தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் சில பேர்த்து போயிடுங்க. ஸோ அப்போ எப்படி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து வீட்டில் வந்து மகாலட்சுமி எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா, நம்ம தொடப்பத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து வீட்டில் வந்து யாராச்சும் சாப்பிடும் போது வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து வீட்டை கூட்டவே கூடாது, ஓகேங்களா? ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாராச்சும் தூங்கிட்டு இருக்கும் போதும் நம்ம வந்து வீட்டை வந்து பெருக்கவே கூடாது. அப்படி பெருக்குனிங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வீடு நம்ம கூட்டும் போது தெரு சைடாக பார்த்து கூட்டக்கூடாது என்றைக்குமே. ஏன்னா குப்பைங்கிறது ஒரு மகாலட்சுமி, அது வந்து தெரு சைடாகவே அமுச்சிடக்கூடாது, வாசப்படி வெளியே போயிடும். வீட்டு பார்த்து தாங்க அப்படி கூட்டணும், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, விளக்க மாத்துல வந்து முடி இருக்காது, இருக்கக்கூடாது. முடி இருக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் நம்ம கூட்டும்போது நல்லா நின்றுட்டு கூட்டவே கூடாது. நல்லா இடுப்பை வளைச்சி குனிஞ்சி தான் கூட்டணும், ஓகேங்களா? தொடப்பம் வந்து அவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு மரியாதை கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ம இது வந்து தொடப்பத்தை வந்து கீழே வந்து போட்டு வைக்கக்கூடாதுங்க. இதேமாரி ஒரு சைடாக நிற்க வைக்கணும். அதுவும் கதவுக்கு பின்னாடி யாரும் பார்க்காத அளவுக்கு வந்து நிற்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொடப்பத்தில் வந்து முடி இருக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா, தொடப்பத்தை வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக தானமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. முக்கியமாக நம்ம தாய் வீட்டுக்கு வந்து தொடப்பத்தை நம்ம தரக்கூடாது, ஓகேங்களா? இந்தமாரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் வர வரும் பணம் எல்லா செல்வாக்கும் பெற்று வரலாம், ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.